Hello friends, welcome back. So இன்றைக்கி நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பேக்ரவுண்டில் வந்து எப்படி அந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ அந்த இமேஜை யூஸ் பண்ணி இது பார்த்திங்கன்னா இந்த இமேஜை வந்து இந்த மாதிரி அனிமேஷன் நம்ம க்ரியேட் பண்ணலாம். ஸோ இமேஜ் வந்து எப்படி வேணால் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இமேஜில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் ஒரு இமேஜ் நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா ஸோ பேக்ரவுண்டில் வந்து நிறையா உங்களுக்கு வந்து தேவையில்லாத விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு சில டைம் வந்து ஒரு இமேஜ் மட்டும் தேவைப்படும். ஆனால் பேக்ரவுண்டில் வந்து இந்த மாதிரி நிறையா வந்து இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் இருக்கும், இல்லை வந்து ஃபாரஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இமேஜ் மட்டும் தேவைப்படும். அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு கிராஃபிக்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை டிசைன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுடைய ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து அனிமல்ஸ் ஃபோட்டோ வந்து அழகாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது ஸ்டோரி பண்ணும்போதோ இல்லை ஒரு தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனிமேஷனில் வந்து இந்த பட்டர்ஃப்ளை வந்து பறக்கிற மாதிரி, ப்ளஸ் வந்து இந்த பீ வந்து இருக்கிற மாதிரி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த லைனு. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் மேனுவலாக பண்ணலாம், ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பேக்ரவுண்ட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இதில் போய்ட்டு சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபாரஸ்ட் பேக்ரவுண்ட் அப்படின்னு போட்டிங்கன்னா இங்கே நிறையா பேக்ரவுண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதை உங்களுக்கு என்ன பேக்ரவுண்ட் தேவையோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இமேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போனீங்க அப்படின்னா நிறையா இமேஜஸ் வரும். உங்களுக்கு வந்து அனிமல்ஸோ இல்லை வந்து வேறு ஏதாவது கேக்கு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒன்ஸ் இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போக வேண்டிய வெப்சைட் வந்து ரிமூவ் டாட் பிஜி அப்படின்னு போனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த வெப்சைட்டுடைய இது ஓப்பன் ஆகும், பேஜ். ஸோ நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ண லேப்டாப்பில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இமேஜை அப்படியே இழுத்து கொண்டு வந்து இந்த இடத்துல அப்படி ட்ராப் பண்ணிங்கனாலும் போதும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஃபோனில் இமேஜ் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து அப்லோட் இமேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய இமேஜை வந்து இந்த மாதிரி அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ வித்தின் செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக வந்து அந்த பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒன்லி வந்து உங்களுக்கு அந்த இமேஜ் மட்டும் கிடைக்கும். ஸோ அது எந்த இமேஜாக இருந்தாலும் சேம் கான்செப்ட் தான். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே வந்து டேரெக்டாக கேன்வாவில் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் பேக்ரவுண்டு ஆட் பண்ணுறதுனாலும் ஸோ இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச டிசைனை வந்து இதில் நீங்கள் வந்து அழகாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய கலர்ஃபுல்லான டிஃபால்ட் டிசைனெல்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ நீங்கள் ஒரு டிசைன் சூஸ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இதை வந்து ரைட் கிளிக் பண்ணி லேப்டாப்பில் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து அந்த கேன்வாவில் அந்த பேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இமேஜ் வந்து வந்துடும். ஸோ அதை நீங்கள் வந்து எங்கே வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, தனி இமேஜ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இமேஜாக க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அந்த எலிமெண்ட்டில் இருக்குது பாருங்கள், அந்த எலிமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு ஸோ பட்டர்ஃப்ளை அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள்.
ஸோ உங்களுக்கு வந்து நிறையா பட்டர்ஃப்ளை ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ அதில் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில். ஸோ இந்த இடத்துல வந்து ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு அனிமேட்டட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை செலக்ட் பண்ணி அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளை வந்து மூவிங் டைப்பில் கிடைக்கும். ஸோ பட்டர்ஃப்ளையாக இருந்தாலும் சரி, எந்த அனிமலாக இருந்தாலும் சரி, ஸோ அதை நீங்கள் வந்து எந்த இடத்துல தேவையோ நீங்கள் அதை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஸ்டோரி சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா பேக்ரவுண்டில் வந்து உங்கள் வாய்ஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். கொடுத்துட்டு நீங்கள் வந்து அழகாக ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே, இது வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான், சரிங்களா? ஸோ இதை ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தேவையான விஷயங்களை வந்து எடிட் பண்ணிங்க. ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இந்த மாதிரி நிறையா வந்து வீடியோஸ் இருக்குது இந்த சேனலில். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே ஒரு குரூப் கொடுத்துருக்கேன், அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த பேசிக்கான இந்த Canva logo, thumbnail, YouTube edit இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்டு உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். Thank you.